தெரியாத.
பார்த்தாலே தெரியுது.
பார்த்தா தெரியாது.
நான் ஒரு அரை மனுஷனே, அவன் ஒரு முழு மனுஷன்.
வேலை முடியணும்.
இங்க பாருங்க, எனக்கு வழிவிடுங்க.
ஹலோ மேடம்,
என்னுடைய அண்ணன் தாகத்தோடு இருக்கிறாரு. தாகத்தோடு இருக்கக்கூடிய என்னுடைய அண்ணனுக்கு நான் தண்ணீர் கொடுக்கணும். நீங்க வழிவிடு.
வழி விடணுமா?
ஆமா,
நாங்களும் விடுவதற்குத்தான் வந்தோம்.
குளக்கரைக்கு போகும் பொழுது இப்படி வழி மறைக்கிறீங்களே, நியாயமா?
விடு விடு.
எங்க போனோம்?
குளக்கரைக்கு போகணும் தண்ணி எடுக்க.
யார் தண்ணி தாகத்துல இருக்கிற?
என்னுடைய அண்ணன் அதோ தெரிகின்றதே உன்னுடைய அம்மனுடைய ஆலயம்.
அண்ணன் நட போனோமா?
நீங்கள் வரும்பொழுது பார்த்திருப்பீர்கள். அங்குதான் என்னுடைய அண்ணன் அமர்ந்துகிட்டு இருக்காரு.
அண்ணன் நட போனோம்.
ஆமா,
நீ அண்ணன் நட போனா நாங்க யாராண்ட போறது?
யாராண்டா போ. அண்ணன் பசி மயக்கமாக தாகத்தோடு இருப்பாரு, வழி விடுங்க.
ஏய், உம்மால உன் பயிர் என்னடி?
ஐயா ஐம்பது.
கேட்டுக்கடா ஒன்பது.
ஏய், நானா ஒன்பது? என்ன பார்த்தா ஒன்பது மாதிரி தெரிஞ்ச ஒன்னே போ.
யாரு சொன்னா? வர்றே. தினம் கொண்ட சிங்கத்தை சீண்டி பார்க்காதே.
யாரு சிங்கம்? ஏய் ஏய் பாருங்க.
சிங்கம் பாடு.
ஆமா, யாரு சிங்கம்?
ஏ ஏமா
யார் இவன்? நல்லா காட்டு போன மாதிரி இருக்கிறான்.
காட்டு பூனை.
அவன் மூஞ்ச பாரு,
ஓ my God, எல்லாம் எங்க பங்காளிங்க பாத்தியா?
அதான் மம்பு மந்தாரமா இருக்கிறாங்க.
அண்ணனுக்காக தண்ணி கொள்ள செல்வதற்கா?
ஆமா, யாரு?
ஒன்லி ஒன்லி கிஸ்மை.
ஒரு டச் மீ
வாமா,
நீங்க பேச வார்த்தை எனக்கு ஒண்ணுமே புரியல.
அம்மால ஒரு டச் மீ
சத்தியமா புரியல.
வாடி பர்றிய.
படுறியாவா?
பலாருன்னு குடுத்துருவேன்.
ஓ மாமாவை டச்சு பார்த்தாத மாமா.
யாருக்கு யாருமா?
இந்த அனந்த கானகம், இந்த கானகத்திலே நம்ம மூணு பேர் மட்டும்தான் இருக்கிறோம்.
ஆ ஆ
அதனால
அதனால என்ன?
தன்னந்தனி காட்டுக்குள்ள ஓடி நாம தன்னந்தனி காட்டுக்குள்ளே ஓடி நாம மாமா இவன் பக்கத்திலே மயிலெல்லாம் பழ பேச்சக்கார்.
ஐயோ,
வாடாங்க.
இந்த பாடம் போக மாட்டான், போறவனை விட மாட்டான்.
ஏய், உனக்கு ஒரு சரியான வேலை இருக்கிறது.
என்ன வேலை?
என்ன வேலை தெரியுமா?
அவள் யார்?
எந்த நாடு?
பாடு
அவள் யார்? எந்த நாடு?
அவள் பெயர் என்ன? போய் கேள்றோம்.
காக்கற
போய் கேள்.
மயில மயில நான் இறங்க போடுமா?
எனக்கு போடுமா?
அது என்ன தமிழ் மீடியமா படிச்சுக்குது? உம்மால நம்ம தள்ளித்தான் மயில புட்டுக்கணும்.
அவனை நானே பார்த்துக் கொள்கிறேன். ஓ,
ஒரு வாரம் விடுமுறை. இந்த இடத்தில் உனக்கு
வேலை கிடையாது.
என்னடா பண்ணுவா?
ஏய் படிக்க.
ஆமா, யார் நீ?
எந்த நாடு? உனது பெயர் என்ன?
நான் இதே நாட்டை சேர்ந்தவள் தான்.
இதே நாடா?
ஆமா, என்ன யாருன்னு கேட்கிறீங்களே, முதல்ல நீங்க யாரு?
ம்,
கேட்டா பார் கேள்வி.
நான் யார் தெரியும்?
நான் யார் தெரியுமா?
யாரு
எங்க ஐயா யார் தெரியுமா?
சொல்றான் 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 சொல்றான்.
யாரு
சொல்றா. நான் யார்?
யாரு?
நான் ஒரு ஜென்டில்மேன்.
பார்த்தாலே தெரியுது.
எங்க ஐயா ஒரு மென்டல் மேன்.
ஏய்,
சுருக்கமா சொல்ல போனா எங்க ஐயா ஒரு பொட்ட ரவுடி. கண்டிப்பா
ஆமா, டேய், அப்படியா? இங்க பாருங்க ஐயா, எனக்கு வழி விடுங்க.
வாழ வழி இல்லாத ஓடி வந்தோம்
எங்க?
கொள்ளை அடிப்பதற்காக.
ஐயோ, திருட்டு பையனா நீ?
கொலை
ஐயோ,
மிஸ்டர் திருடர்கள்
திருடர் திருட்டு தொழிலு, அதுல நான் உனக்கு மிஸ்டர் வேற மரியாதை இருக்கு.
போடா.
ஆமா,
கொள்ளை அடிப்பதற்கு தான் வந்த புள்ளிமானே.
ஐயா வாடா வாடா வாடா
ஆனா பார்த்து விட்டேன், கொள்ளை அடிப்பதை மறந்து விட்டேன்.
இந்த தாமரை மலரை உன் மீது
மோகமாக இருக்கிறேன். வா, கட்டி கிடைத்து ஒரே ஒரு முத்தம் கொடு.
அடச்சி வாய மூன்றா காம வெறிபிடிச்ச நாயே.
நாயே
ஒரு பெண்ணை பார்த்தால் தாயாகவும் தமக்கையாகவும் நினைக்க வேண்டும். அதையெல்லாம் விட்டுவிட்டு இப்படி உன்னுடைய காம இச்சை கிணங்க சொல்கின்றாயே. ஆமாண்டா.
நாயே என்று சொல். எனக்கு அதை நாத சொல்ல வாசிப்பது போல் தோன்றும்.
கழுதா என்று சொல்,
என் காதுகள் காம்போதியராக வாசிப்பது போல் தோன்றும்.
வாடா என்று சொல், வருத்தப்பட மாட்டேன்.
போடா என்று சொல். பொல்லாத ரவுடியா மாறி விடுவேன்.
உடம்புல ஒட்டு துணி இருக்கு.
ஜாக்கிரதை. சீக்கிரம் கட்டி எடுத்து ஒரே ஒரு தோடு.
அடச்சி வாய மூன்றா நாயே. அட அறிவற்றவனே, ஒரு நாயிடத்தில் தேங்காய் கிடைத்தால் அந்த நாய் என்ன செய்யும்?
ஆ, உருட்டு கொண்டு
உருட்டி தான் பார்க்குமே தவிர அதை உடைத்து ருசி பார்க்க தெரியாது.
அப்படியா?
நானோ தேங்காய், நீயோ நாய்.
நாயா
உன்னுடைய ஆசை எப்பொழுதும் மீதேறாது.
இந்த தேங்காய் இப்போ என்ன சரியா போய்
கண்ணாடியை பார்த்து சென்று விடு.
போகிறவா? ஏய், வர முடியுமா முடியாதா?
வாடி அடி காதலிக்க அழைக்கிறேன், கட்டி அணைக்க துடிக்கிறேன்.
மறுபடியும்
அந்த அன்பு வாய் ராசாத்தி கட்டி என்ன தொடும்
ஓடாத.
ஏய், போடாத.
காதலிக்க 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 அழைக்கிறேன், கட்டி அணைக்க துடிக்கிறேன்.
அன்பு முத்தான் தாய்.
வாடி வாடி.
ஏய் வாடி. ஏய் கோகினூர் வைரமே, கோகினூர் வைரமே, கொடுத்து வைத்த உருவமே, கோவை பனி போல விளையாடும் பருவமே.
ஏய்
கோகினூர் வைரமே, கொடுத்து வைத்த உருவமே, கோவை பனி போல விளையாடும் பருவமே. காலம் மாறினாலும் காதல் சுவை மாறுமா?
காதல் மாறினால் காதல் சுவை மாறுமா?
காலம் மாறினாலும் காதல் சுவை மாறுமா? போனே பிள்ளை, போனே பிள்ளாட்டம் பழுத்து போகும் துள்ளாட்டம், தேன் மலர் ஆண்டுதான தேட்டுக்கு போய் கொண்டாட்டம். காலம் மாறினாலும் காதல். ஏய் முதல்ல
ஏய்
விடக்கூடாது அவளை. இப்போதே அவளை என்ன செய்ய போகிறப்பா?
ஏய்
மா லிஃப்ட் லிஃப்ட் கிஸ் அடிப்பான் பாரா. பைத்தியம் முடிச்சிடும் ஆளு.
ஏய் ஏய், என்ன செய்யற? நீ என்ன செஞ்ச மூச்சு வைக்குது உனக்கு?
இல்ல இல்ல,
எங்க பையனா?
ஏய், இவனது வாழ்க்கையை நாசமாக்கி விட்டே.
சுகந்தி, அம்மா, அம்மா, முத்தழகி. ஐயோ, என் தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றாயே அம்மா. அண்ணா, என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்க கத்தினாயே கத்தினாயே. எங்கம்மா இருக்கு தங்கச்சி? யாரது யாரது யாரது? ஐயோ ஐயோ, தங்கச்சி தங்கச்சி. அம்மா முத்தழகி, அம்மா, என்னம்மா நடந்தது? என் தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றாயே அம்மா, என்னம்மா நடந்தது? தங்கச்சி தங்கச்சி, சுகந்தி, முத்தழகி,
ஐ
முத்தழகி,
அம்மா நான் பைத்தியம் ஆயிட்டுக்கிறேன்.
நீ தானே என்னை கெடுத்த.
செருப்பால
ஐயோ அம்மா முத்தழகி, என்னம்மா நடந்தது? என்னம்மா நடந்தது முத்தழகி?
மாமா மாமா, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா?
ஐயோ
மாமா எனக்கு கட்டிடு மாமா. முத்தாத்தா
அம்மா, உனக்கு என்னம்மா நேர்ந்தது? பைத்தியம் பிடித்தது போல் பேசுகின்றாயே அம்மா.
நான் பைத்தியம், நீ பைத்தியம், இவன் தான் பைத்தியம்.
தங்கச்சி, முத்தழகி, அம்மா, ஏழை மக
வீட்டுக்குள்ள ஏழை குறை.
வாழையடி வாழையா
ஆனா நான் ஆபரேஷன்
பால்வடி.
போலீஸ் வேலைக்கு ஆள்
ஆரிரோ.
தங்கச்சி, உனக்கு என்னம்மா நடந்தது அம்மா? ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை அது இருக்குது மண்ண, தானாக வளர்ந்த மரம் பாரம்மா.
தங்கராஜ
அதுக்கு தாயாரு தந்தை யாரு கூறம்மா. தகஜு
தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா, அதற்கு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
ஐயோ அம்மா தகஜு. ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு நம்மை போல அப்பா அம்மா யாரும் இல்ல. ஐயோ ஏன் தங்கச்சி பாருங்க அம்மா.
ஆண்டவனு நானும் இங்கே அண்ணன் தம்பி போல உள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்ல.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு நம்மை போல அப்பா அம்மா யாரும் இல்ல. ஓடும் நதி ஒரு தருக்கு சொந்தமில்லை அம்மா. ஓடும் நதி ஒரு தருக்கு சொந்தமில்லை அம்மா. அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார் சொந்தமெல்லாம் சும்மா. அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார் சொந்தமெல்லாம் சும்மா.
அதுக்கு பக்கம் அதுக்கு பக்கம் ஆத்து துறக்கிற ஊத்திக்கு பக்கம் யாரோ வச்சா தென்ன நம்பி இருக்கிற மண்ண, தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
தகச்சு ஐயோ அம்மா முத்தழகு. வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயா நம்ம பெற்று போட்டா. அம்மா
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒரு அப்ப தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போட்டா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்கு. நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்கு. நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது. நாளை வாங்கும் அளவுக்கு இன்று நம்மை சுமக்குது.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து திறக்கிற ஊத்துக்கு பக்கம் வச்சா தன்னை நம்பி இருக்குது மண்ண, தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா, அதற்கு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து. அம்மா தங்கச்சி முத்தழகு, அம்மா இந்த அண்ணனின் தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றாயே அம்மா, உனக்கு என்னம்மா நடந்தது? உனக்கு என்ன நடந்ததுன்னு கூட எடுத்து கூற முடியாத பைத்தியமாகி விட்டாயே அம்மா. இரு கண்களை தெரியாத இந்த அண்ணன் உன்னை நான் எப்படி காப்பாற்றுவேன் அம்மா?